ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு வந்து வசந்த பஞ்சமி, அது ஞாயிற்றுக்கிழமை வருது. அடுத்து வந்து ஷாமலா தேவி நவராத்திரி நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அதில் வந்து என்ன செய்ய போகிறோம்னா, நம்மளுக்கு வந்து இப்படி செஞ்சோம்னா நல்லது நடக்கும்னு நம்ம ஆன்மீகத்தில் பார்த்தோம். அதான் வந்து அதில் வந்து நம்ம குழந்தைகள்லாம் நல்லா படிக்கிற குழந்தைங்களுக்காக நம்ம வேண்டி செய்ய போகிறோம். இந்த மாதிரி இது வந்து கற்பூரவள்ளி இலையை வச்சு 5 இலை நம்மளுக்கு போதும். தங்க நகை சேர்கிறதுக்கு, அடுத்து வந்து நல்லா நம்ம டாக்குமெண்ட்லாம் நம்ம வீட்டில் வச்சுருக்க அந்த இந்த பக்கம்லாம் நம்ம இந்த தீபத்தை வந்து நம்ம காமிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பச்சை கற்பூரத்தை வந்து நம்ம 5 இலையிலையும் நம்ம வச்சு வைக்க போகிறோம். கற்பூரவள்ளி இலையில வந்து அதுக்குரியதான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு சாமிக்கிட்ட நம்ம காமிச்சிட்டு, அடுத்து வீடு சுற்றி 4 மூலையிலையும் காமிச்சிட்டு, ஸ்டேஷ்னரி பொருட்கள், பிள்ளைங்களுடைய சம்மந்தப்பட்ட பொருட்கள், அவங்க கல்வி நல்லா படிக்கணும் அப்படின்றது மாதிரி நம்மளுக்கு வந்து நல்லா அவங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நம்ம வீட்டில் தங்க நகை சேரணும், எந்த ஒரு குறையும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றது மாதிரி நம்ம வந்து இந்த இதில் வந்து தீபாரணை காமிக்க போகிறோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. கறி மீன் வந்து மெயினாக யாரும் சாப்பிட்ருக்கவே கூடாது, அது வந்து ஒரு பாவம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து இந்த 5 இலையும் நம்ம பறிக்கும்போது வந்து நான் வந்து ஒரு எனக்குடைய நான் எப்படி சொல்கிறது, நான் வந்து இதை பறித்ததுக்கு பாவம்தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு இலையை வந்து பறிக்கணும்னு ஆன்மீகத்தில் இருக்குது. அதை நம்ம பறிக்கிறப்ப இப்படி சொல்லி பறிச்சிடணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து எல்லா நம்ம வீட்டில் உடைய 4 சைடும் உள்ள இடத்துல சுற்றி காமிக்கணும். இந்த கற்பூரத்தை எரித்து அது வந்து ஆலாத்தி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இதுதான் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாமிக்கு காமிக்கணும். ஆலாத்தி வந்து இந்த இதை வச்சு சாமிக்கு காமிச்சிட்டு, ரெண்டாவது நம்ம வீட்டில் என்னென்ன நம்மளுக்கு பொருளெல்லாம் முக்கியமான பொருட்கள்லாம் நம்மளுக்கு இருக்குமோ அதெல்லாம் நம்ம சுற்றி காமிக்கணும். வீட்டுடைய 4 மூலை இப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு, அடுத்து வந்து இப்போ வந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம காமிக்கணும். இந்த ஆலாத்தி புகையெல்லாம் நம்மளுக்கு எல்லா பிள்ளைங்களுக்கும் போட்டோம். கண்ணில் ஒத்தி வச்சுக்கலாம். கறி மீன் மெயினாக சாப்பிட்ருக்காதீங்க இந்த இதை செய்யும்போது. இது வந்து ஷாமலா தேவி நவராத்திரி, இது வந்து வசந்த பஞ்சமி, அது வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது. அதனால தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த நாளை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் இந்த இதுக்காக நான் முயற்சி பண்ணி உங்களுக்காக எடுத்து நான் போடுறேன். இது மிஞ்சி போனால் செலவெல்லாம் ரொம்ப கிடையாது. இந்த இலை வந்து கற்பூரவள்ளி இலை வந்து நம்ம எங்கே இருக்குதோன்னு பார்த்து நம்ம பறிச்சுட்டு வந்து அந்த ஒரு தட்டில் வந்து சந்தன குங்குமம் நம்ம வச்சு அதை வந்து நம்ம சூடம் கற்பூரம், இது பச்சை கற்பூரம் தான் இதுக்கு வந்து மெயினாக வைக்கணும். சாதா சூடம் நம்ம வைக்கக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், முயற்சி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் பறிச்சுக்கோங்க. அப்படி இன்றைக்கே பார்த்து இன்றைக்கி அவ்வளோதான், டைம் முடிஞ்சிச்சு, 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் செய்யுங்க, நல்ல பலனை வாங்கிக்கோங்க.
எப்போவுமே நம்ம காமிச்சா வாசலுக்கு காமிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாசலுக்கு காமிப்போம். சூடம் வந்து வேகமாக கரைஞ்சிருச்சு. இது வந்து நம்ம அடுப்படிக்கு போவோம். அதுவும் அமர்ந்துருச்சு. சூடம் வந்து கரைஞ்சி போச்சு, அதனால் வேறு சூடம் வச்சுட்டோம். பீரோலுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிருவோம். அடுத்து வந்து வாசலுக்கு காமிச்சிட்டு பீரோலுக்கு காமிச்சிட்டு அடுப்படிக்கு எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு நம்மளுக்கு வந்து வேறு என்னென்ன பொருளெல்லாம் நம்ம ஸ்டேஷ்னரி இந்த மாதிரி குழந்தைங்களுடைய சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பொருளை பேக்கோட வெளியே நம்ம வச்சுட்டு நம்ம இதை காமிச்சிக்கிற வேண்டியதான். அது வந்து நாளைக்கு, இன்றைக்கி நான் உங்களுக்கு டெமோ ப்ராசஸ்க்காக காமிச்சிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து நம்ம பொருத்துறோம். சாமிக்கு ஃபஸ்ட்டு காமிக்க போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஒளிப்படம். சாமிக்கு நம்ம விநாயகர் எங்கே இருக்கார்? இந்த இருக்கார். விநாயகர் காமிச்சிட்டு இந்த இலையில வச்ச கற்பூர வாடை வந்து நல்ல ஒரு தன ஆகஸ்ட் வாடையை நம்மளுக்கு வந்து கொடுக்குது. இந்த இதை யாரும் மிஸ் பண்ணிடாமல் செய்யுங்க. ஒன்று அமர்ந்துருச்சு. வாடை வந்து நல்லா இருக்குது, நறுமணம் வந்து இன்னொன்று அமர்ந்துருச்சு. சாமி காமிச்சிட்டு 4 மூலைக்கு.